எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையினுடைய ஓய்வூதிய வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக விளங்க இருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த விடயம் தொடர்பாக இந்த விடயமானது தற்போது உச்ச நீதிமன்றத்தில் சென்று அங்கு தீர்வு கிடைத்திருக்கின்றமையானது இலங்கையினுடைய ஓய்வூதிய வரலாற்றில் மிகவும் ஒரு பயனுள்ள, அதே நேரம் நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு தொடர்பாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இலங்கையில் நாடாளுமன்றத்தில் 5 வருடத்துக்கும் மேற்பட்ட காலத்தில் உறுப்பினர்களாக இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து ஓய்வூதிய நலன்கள் வந்து அரச ஊழியர்களுக்கு கிடைப்பது போன்று வழங்குகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதற்குரிய சட்டமூலங்கள் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. இதனை இந்த அரசாங்கமானது தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதிய நலன்களை நீக்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக மக்களுக்கு உறுதியளித்திருந்தார்கள். இந்த உறுதியினை அவர்கள் தற்போது நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதிய நலன்களை நீக்குவதற்கான சட்ட மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இவ்வாறான சூழ்நிலையில் இதனால் பாதிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவரது குடும்பங்களை சார்ந்தவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இந்த சட்ட மூலத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கினை ஆய்வு செய்த நீதிமன்றம் வந்து இலங்கையில் ஓய்வூதிய நலன்களை நீக்குவதற்குரிய அந்த சட்ட மூலமானது அரசியல் அமைப்புக்கு முரணானது இல்லை எனவும் அதனை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவின் அடிப்படையில் சட்டமூலத்தை நிறைவேற்றி அமுல்படுத்த முடியும் என்ற ஒரு அதிரடி தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய நிதியினை மோசடியாக அல்லது தங்களுடைய சுயலாபங்களுக்கு பயன்படுத்தக்கூடியவாறான சட்டத்திட்டங்களை வந்து அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக உருவாக்கி பயன்பெற்று வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் இது. இந்த ஓய்வூதிய நலன்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெறுகின்ற சூழல் இருக்கின்றது. எனவே இதான் நான் சொல்லுகின்ற விஷயம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இந்த வரலாற்று தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஓய்வூதிய நலன்களை இழப்பார்கள். அத்தோடு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரணித்திருக்கின்ற நிலையில் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த நலன்களை பெற்று வருகிறார்கள். அதுவும் எதிர்காலத்தில் ரத்து செய்வது வந்து உறுதியாகி இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டதாக உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கினை வந்து அரசாங்கம் வந்து தொடுக்கப்பட்ட வழக்கினை உச்ச நீதிமன்றம் வந்து அரசாங்கத்துக்கு சார்பாக தற்போது தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பினை சபாநாயகருக்கு வந்து உச்ச நீதிமன்றம் ரகசியமாக அனுப்பி வைத்திருக்கிறது. அதனை பாராளுமன்றத்தில் சபாநாயகர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றார், அதாவது அறிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக பெருந்தொகை நிதியை சேமிக்க முடியும் என அரசாங்கம் கருதுகிறது. எனவே அரசியல் நோக்கங்களுக்காக இவ்வாறு அரச நிதி வந்து வீணாக விரயமாக்கப்படுகின்ற நிலைமைகள் குறைக்கப்படுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகும். இதனால் நலன் பெற்றவர்கள் நீதிமன்றங்களை நாடுகின்ற போது நீதிமன்றமும் வந்து அரசியல் யாப்பின் அடிப்படையில் இந்த தீர்ப்புல வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அரசியல் யாப்பை இலங்கையினுடைய 1978ஆம் ஆண்டு அரசியல் யாப்பினை உருவாக்கியவர்கள் வந்து இந்த ஓய்வூதியர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய நலன்களை வழங்கக்கூடியவாறான எவ்விதமான ஏற்பாடுகளையும் செய்யவில்லை. அதே நேரம் அவர்களுக்கு ஓய்வூதிய நலன்களை வழங்குவதற்குரிய நோக்கம் அந்த யாப்பினை உருவாக்கியவர்களுக்கு இருக்கவில்லை என்ற ஒரு மேலதிகமான கருத்தினையும் வெளியிட்டிருக்கின்றமையானது அரசியல் யாப்பு மீறப்படுகின்ற சூழ்நிலைகள் இதன் மூலமாக கட்டுப்படுத்தப்படுவதோடு, இதை நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்கு முரணான அடிப்படையிலேயே இவர்கள் ஓய்வூதிய நலன்களை இதுவரை பெற்று வந்திருக்கின்றமை எங்களுக்கு புலனாகிறது. எனவே இது ஓய்வூதிய துறையை சார்ந்தவர்கள், அரசு துறையை சார்ந்தவர்கள், ஓய்வூதியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது பயனுள்ள வீடியோவாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.